இன்னைக்கு Ragavi Samayalல இன்னைக்கு நம்ம இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 படி அரிசி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா கோபுரம் சைஸில் எடுத்து இதில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். 2 படி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம 4-5 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் மாவை அரைச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு 4-5 வாட்டிக்கு மேலே நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு எப்படி மாவு அரைக்கலான்னு காமிக்கிறோம் பாருங்கள். அரிசியை கழுவி கொஞ்சம் நேரம் வந்து ஒயிட் கலர் துணியில் வெள்ளை துணியில் போட்டு உணர்த்தி வச்சுருக்கோம். கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போது இதை நம்ம மிக்சியில் போட்டு மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைச்சி மாவாக வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம்னா இப்போ நல்லா ஊறி கொஞ்சம் நேரம் வெள்ளை கலர் துணியில் நம்ம இதை உணர்த்தி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சி எடுக்கலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஓகே, போதுமான அளவுக்கு இப்போ மாவு நம்ம அரைச்சிட்டோம். இதை நம்ம மாவு ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சலிச்சு மாவு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் அதே மாதிரி அரைச்சி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். திரும்ப நம்ம நல்லா நைஸ் ஜல்லடையில் போட்டு சலிக்கணும், சரிங்களா? இப்போ சலிச்சு இந்த மாவு வந்து நம்ம ஒரு 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு தேவையான அளவுக்கு எப்படி இதை பதப்படுத்தி வைக்கலான்றதையும் காமிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா அடி கனமான ஒரு வாணலை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் நம்ம சலிச்சு வச்ச இந்த மாவை இதில் போட்டு வறுக்கணும். லைட் ஸ்லோவில் வச்சே நம்ம இதை வறுத்து எடுக்கணும். எந்த ஸ்டேஜுக்கு இதை எடுக்கணுன்றதை சொல்கிறேன். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் இந்த மாவை. இந்த ஈரப்பதம் இருக்கும்போதே நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடணும். மாவு வந்து காயக்கூடாது. அந்த அரைச்ச அந்த ஈரப்பதம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் அப்படியே வந்து நம்ம வாணலில் கொட்டி இந்த மாவை வந்து வறுக்கணும். ஸ்லோவில் வச்சு வறுக்கணும். பார்த்திங்கன்னா மாவை நம்ம நல்லா இப்போ வறுத்தாச்சு. என்ன பதம்னு பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாவு சூடு லைட்டாக சூடு ஏறிடுச்சான்னு பார்க்கணும். நல்லாவே சுட்டுருச்சு. பார்த்திங்கன்னா கோடு போட்டால் வருது பாருங்கள். இந்த மாவில் இப்போ நம்ம கோடு போட்டால் வருது. இதுதான் பதம். அதே இப்போ ஈர மாவை எடுத்து போட்டால் வர மாட்டேங்குது பாருங்கள். இதுதான் பதம். இந்த மாதிரி நம்ம மாவை ரெடி பண்ணி எடுத்து திரும்பவும் இதை வந்து நல்லா ஆற வச்சு சலிச்சு ஒரு டப்பாயில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து நம்ம இடியாப்பம் செஞ்சுக்கலாம். சரிங்களா?